உள்துறை அமைச்சர் amitshah ராஜ்யசபாவில் சட்டமேதை அம்பேத்கரை வைத்து போலி முகமூடி அணிந்து அரசியல் செய்து வருபவர்களை கடுமையாக விமர்சித்தார். amitshah பேசியதை பயன்படுத்தி எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்ய தொடங்கிவிட்டனர். அதற்கு amitshah மன்னிப்பு கூற வேண்டும் என்று வலியுறுத்தி எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulgandhi, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் mallikarjunkharge உட்பட திமுக உறுப்பினர்கள் என மக்களவை மற்றும் மாநிலங்களவையைச் சேர்ந்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் இந்த நாடகத்தை அரங்கேற்றினர். ambedkar மீது தனக்குள்ள எதிர்மறை மனப்பான்மையை amitshah நேற்று வெளிப்படுத்தினார். நாங்கள் அவருக்கு ambedkar வாழ்க என்று கூற முயற்சிப்போம். ஏனெனில் அவரால் அம்பேத்கரின் மரபை புல்டோசர் கொண்டு எதுவும் செய்ய முடியாது. ambedkar மரபு என்பது OBC, SC மற்றும் ST மற்றும் பிற சிறுபான்மையினரின் ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்காக குரல் கொடுப்பது. சாவர்கரின் சிந்தனை அம்பேத்கருக்கு எதிராக இருக்கும். நாங்கள் அவர்களை வெற்றி பெற அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் அதை எதிர்த்து போராடுவோம். amitshah மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று காங்கிரசினர் குரல் எழுப்பி வருகின்றனர். இதற்கிடையில் தமிழக முதல்வர் mkstalin உம் அதிக பாவங்கள் செய்பவர்கள்தான் புண்ணியத்தை பற்றி கவலைப்பட வேண்டும், நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் அரசியல் சட்டத்தின் பாதுகாப்பு பற்றியும் கவலைப்படுவோர் புரட்சியாளர் ambedkar பெயரைத்தான் சொல்வார்கள், சொல்ல வேண்டும் என்று ஈவேரா வழித்தோன்றல்களான ஸ்டாலின் பாவம் புண்ணியத்தை பற்றியெல்லாம் மேற்கோளிட்டு தன் கருத்தை பதிவு செய்தார். இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளுக்கு பதிலடி தரும் வகையில் பிரதமர் பதிவிட்ட பதிவு அனைவரையும் வாயடைக்க வைத்துள்ளது. அவர் பதிவிட்டிருப்பதாவது, காங்கிரஸ் கட்சி அம்பேத்கரை 2 முறை தோற்கடித்தது. நேரு அம்பேத்கருக்கு எதிராக பிரச்சாரம் செய்தார். அம்பேத்கருக்கு பாரத ரத்னா வழங்கப்படவில்லை. பாராளுமன்ற மத்திய மண்டபத்தில் அவரது உருவப்படத்திற்கு இடம் ஒதுக்கி பெருமை சேர்க்க மறுத்தனர். பாராளுமன்றத்தில் amitshah முன்வைத்த உண்மைகளால் காங்கிரஸ் கட்சியினர் திகைத்தனர். அதனால் இப்போது நாடகமாடி கொண்டுள்ளனர். காங்கிரஸ் மற்றும் அதன் சீரழிந்த கட்டமைப்பு கடந்த பல ஆண்டுகளில் செய்த தீய செயல்களை மறைக்க தீமையான பொய்களை சொல்லி தப்பிக்கலாம் என்று அவர்கள் நினைப்பது மிகப்பெரிய தவறு. ஒரு குடும்பத்தின் தலைமையில் உள்ள ஒரு கட்சி டாக்டர் அம்பேத்கரின் மறைவையும் பட்டியலின மற்றும் பழங்குடியின மக்களை இழிவு செய்யவும் அனைத்து விதமான பழிவாங்கும் முயற்சிகளை செய்து வருவதை இந்திய மக்கள் பார்த்து வருகின்றனர். பல ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தாலும் SC ST சமூகங்களை முன்னேற்ற எதுவும் செய்யவில்லை என்று வரலாற்றை முன்வைத்து பதிலடி தந்தார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.